Fam, welcome to Cricinfo channel. So ரொம்ப ரொம்ப பேட் நியூஸ் தான் சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். எஸ், நம்ம தளபதி படம் ஜனவரி நைன் ரிலீஸ் ஆகாதுங்க. எஸ், அதுதான் உண்மை. ஸோ என்ன பண்ணாலும் இதுக்கப்புறம் ஜனவரி நைன் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இல்லை. என்ன இஷ்யூ நான் கிளியராக இதில் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணலாம் பின்னாடி யார் இருக்காட்டு. ஸோ என்னாச்சு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மந்த்து நம்ம ஜனநாயகன் டீம் வந்து அனுப்பியிருக்காங்க சர்டிஃபிகேட்காண்டி. யூஏ சர்டிஃபிகேட் அது மாதிரி கொடுப்பாங்களே. So C B F C Central Board of Film சர்டிஃபிகேஷன்ட்டு board இருக்குது. ஸோ அவங்க சர்டிஃபிகேட் தருவாங்க. ஸோ பார்த்து படத்தை பார்த்து சில கட்டு இருக்குது, சில கட் பண்ணுங்க அதெல்லாம் சொல்லி ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. கொடுத்து இங்கே என்ன பிரச்சனை, அடுத்த நாளே ஒரு பெட்டி கேஸ் போயிருக்கு. எஸ், பெட்டி கேஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அது மாதிரி ஒரு கேஸ் போயிருக்கு. படமே பார்க்காத ஆள் ஒரு ஆள், படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை, பார்க்காமையே இந்த படத்தில் ரிலீஜியஸ் இது இருக்குது, ரிலிஜனை ஒரு ரிலிஜனை கேவலப்படுத்துகிறாங்க, அது மாதிரி ரிலீஜியஸ் இதுவும் இருக்குது. அட் the same time ஆர்மியையும் டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. சீன்ஸ்லாம் டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் பண்ணுற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குன்ட்டு சொல்லி ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதில் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை பப்ளிக்காக, ஸ்டில் இது மாதிரி கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது யூஸ்வலாக என்ன பண்ணணும், இது மாதிரி கேஸ் கொடுத்ததை அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். ஒரு படமே பார்க்காம இது மாதிரி இருக்குன்னு சொ எப்படி சொல்ல முடியும்ட்டு ஸோ ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். பட் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்க வச்சுக்கோங்கன்னா, அந்த போர்டு வந்து திருப்பி ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ கேஸை இந்த இதை ரீஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி இது சொல்லி அதனால் அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தது நிறுத்தி வச்சு இப்போ திருப்பி இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி ரீஓப்பன் பண்ணிட்டாங்க அந்த ஃபைலை. ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ எப்படி படம் பார்க்காம படம் இன்னும் பப்ளிக்காக ரிலீஸ் ஆகாமல் எப்படி இப்படி ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் வச்சிருக்காங்க, அதையும் போர்டு எப்படி திருப்பி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லி பண்ணுறாங்கன்ட்டு, அது பண்ணக்கூடாது, அது தவறான விஷயம்ட்டு சொல்கிறாங்க. எஸ், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் கண்டிப்பாக படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை, அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி சொல்லி ஒரு கேஸ் இது பண்ணலான்ட்டு. பட் எஸ், ஆமாங்க, அவங்க இப்போ சர்டிஃபிகேஷன் அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ படம் ஒன்பதாம் தேதி தான் தெரியும் என்ன இது ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ட்டு. பட் ரிலீஸ் டேட்டே ஒன்பதாம் தேதின்னும் போது கண்டிப்பாக கஷ்டம் தான் கைஸ். நம்ம தளபதி படம் ஒன்பதாம் தேதி வர்றது கஷ்டம் தான். ஸோ இதுலேருந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் யார் பின்னாடி இருந்து பண்ணுறான்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு டைலாக், கமல் சார் டைலாக் தான் சொல்லணும். என்னென்னா, நான் அடித்தா நீ செத்துருவேன்னு சொல்வார்ல, அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது விஜய் சொல்கிற மாதிரி. ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை கைஸ். ஹோப்ஃபுல்லி பராசக்தியும் ஃப்ளாப் ஆகிடும்னு நினைக்கிறேன். சும்மாவே ஃப்ளாப் பண்ணலான்ட்டு ஒரு பிளானில் இருந்தாங்க, யாரும் படத்துக்கு போகக்கூடாதுன்ட்டு. பட் இது மாதிரி இன்னும் தூண்ட தூண்ட அவங்களுக்கு புரியல கைஸ். இன்னும் இது மாதிரி தூண்ட தூண்ட தளபதிக்கு ஓட்டு தான் விழும்ன்ட்டு அவங்களுக்கு புரியல. ஸோ என்ன சொல்லன்ட்டு எனக்கே தெரியல. படம் நானும் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ ஜனநாயகன் பார்க்கணுன்ட்டு தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளால் பார்க்க முடியாது போல். சொன்ன டேட்டில் தவ தவிர கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். என்றைக்கு ரிலீஸ் ஆனாலும் அது நம்ம தளபதி படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் ஃபெஸ்டிவலு. ஸோ ஹோப்ஃபுல்லி பராசக்தி படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஓடுமா கேட்டிங்கன்னா பெரிய டவுட்டு. ஸோ இது மாதிரி பிரச்சனை பண்ண பண்ண கண்டிப்பாக அது அந்த பராசக்தி படத்துக்கு தான் ஒரு பெரிய டவுன்ஃபால் சொல்வேன். மேபி அவங்க நினைக்கலாம் பொங்கல் ரிலீஸ்ன்றனால வந்து பார்த்துருவாங்கன்ட்டு. அப்படிலாம் இல்லை. ஸோ இதில் பொலிட்டிக்ஸ் இருக்கனால கண்டிப்பாக மக்களுக்கும் தெரியும். இதில் பொலிட்டிக்ஸ் இருக்கனால கண்டிப்பாக போகிறது வர்றது கஷ்டம் தான் கைஸ். Let's see எப்படின்ட்டு. அட் the same time பாருங்களேன், ஜனநாயகன் படத்தோட பராசக்தி ட்ரெய்லரை அதிகமாக வியூ வந்திருக்கு, வியூஸ் வந்திருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் யூடியூப்பில் பாட் வியூஸ்லாம் எவ்வளோ வேணாலும் காசு கொடுத்தா கிடைக்கும்ட்டு. அதுதான் நடந்திருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். அவ்வளோதான் கைஸ், இதுதான் மேட்டர். ஸோ இதனால தான் தளபதி படம் வெயிட்டிங்கில் இருக்குது, ரிலீஸ் கன்ஃபார்ம் இல்லாமல் இருக்குது. இந்த இஷ்யூ தான் ஒரு சின்ன இஷ்யூ தான். யாரோ ஒரு சும்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து படத்தை இது பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதை ரிஜெக்ட் பண்ணி பண்ணலாம் கோர்ட் நினச்சா. பட் கோர்ட்டும் யாரோட தளபதி பக்கம் சப்போர்ட் இல்லைன்னும் போது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கோர்ட் கண்டிப்பாக ஒரு ஜஸ்டிஸை கொடுக்கணும். பட் அதுதான் இங்கே நடக்காதுன்னு தெரிஞ்சது தானே. See you next video, bye.